சிம்மம் சிம்மராசிக்காரர்களுக்கு வா மாதத்தின முதல் பகுதி ஃபுல்லாக சூரியன் வந்து வலுவாக உங்களுடைய ராசியிலே இருக்கிறார். இது ஒரு யோக அமைப்பு. பதினோராம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார், அதுவும் யோக அமைப்பு. ஆனால் மாதத்தின் முதல் பகுதியில் அடிக்கடி பயணங்கள் இருக்கும். பன்னெண்டில் சுக்கிரன் இருக்கிறார் இல்லையா, இந்த பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் மூலமாக அடிக்கடி பயணங்கள், செலவுகள், வீட்டுக்கு பொருள் வாங்குறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வசதிக்கு ஏற்றார் போல் சிலருக்கு வீடே வாங்குறது, வாகனம் வண்டி வாங்குறது, பைக்கை விட்டுட்டு கார் வாங்குறது, சிலருக்கு நல்ல லட்சக்கணக்கில் பட்ஜெட்டில் ஒரு வீடு கட்டுறது, வீடு வாங்குறது என்பது போன்ற செலவுகள். தசாபுக்தி அமைப்புகள் கொஞ்சம் டல்லாக இருக்கிறவங்களுக்கு வீட்டுக்கு டிவி கிவி வாங்குறது, இந்த மாதிரியாக மாதத்தின் ஆரம்பத்தில் பன்னிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் வீடு சார்ந்த விஷயங்கள், மனைவி சார்ந்த விஷயங்கள், பெண் குழந்தை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு செலவுகள் இருக்கும். ஐயா செலவு இருக்குன்னா காசுக்கு எங்கே போவேன், துட்டு வரணும் இல்லையா? பணமும் நல்ல விதமாக வருமானம் வரக்கூடிய அமைப்பு. அஷ்டமச்சனி இருக்கிறது என்பதை அப்படியே மறந்துடுங்க சிம்மராசிக்காரங்க. நீங்கள் என்ன உண்மையிலேயே பாதிக்கப்படலைன்றது தான் உண்மை. இப்போவே லேசாக எனக்கு அப்படி இப்படின்னு தெரியுதே அப்படின்னு சொல்லுவீங்க. ஆமாங்க, சனி எட்டில் இருக்கிறதுக்கு ஒரு மரியாதை வேணாமா? கடகராசிக்காரரை மிதுனராசிக்காரரை போய் கேட்டு பாருங்கள், அஷ்டம சனியில் ரோட்டில் தெரிஞ்சாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் சிம்மராசிக்காரங்க தெரிய மாட்டீங்க. வேதையின் காரணமாக ஒன்றரை வருடம் அஷ்டமச்சனி செயலற்று போகிறது. ஆனாலும் நெகட்டிவ் ஒரு வைப்ரேஷன் இருக்கத்தான் செய்யும். அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்லேயே நீங்கள் அப்படியே கொஞ்சம் சமாளிச்சுக்கிட்டு போயிடுவீங்க. ஆக ஒரு அடிக்கடி பயணங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. அடிக்கடி ட்ராவல் கண்டிப்பாக வரும். அந்த ட்ராவல் மூலமாக ஏதாவது ஒரு நல்ல பலன்கள் நிச்சயமாக நடக்கும். அதை பற்றிலாம் எந்த எந்த விதத்திலையும் கவலைப்பட வேண்டாம். செலவுகள் இருந்தாலும் கூட அதற்கேற்ற வருமானங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. சிம்மராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காது. மாதத்தின் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மூன்றாம் இடத்திற்கு செவ்வாய் மாறுவது, குருவின் பார்வையில் இருப்பது. உங்களுடைய ராஜ யோகாதிபதி இல்லையா, அவங்க ரெண்டு அவங்க ரெண்டு பேரும் ராஜ யோகாதிபதி கிரகம், ராஜயோகத்தை தரக்கூடிய செவ்வாய் வலிமையான அமைப்பில் குருவின் பார்வையில் மூன்றாம் இடத்துல இருக்கிறனால பதினைந்தாம் தேதிக்கு பிறகு முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மை, நல்ல அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, தெற்கு திசையிலிருந்து லாபங்கள் வரக்கூடிய தன்மை, மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம், கட்டிடம், நெருப்பு, பூமி, இந்த ரியல் எஸ்டேட்டு, பில்டர்ஸ் இவங்க எல்லாருக்குமே பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஆகா ஓஹோ காலகட்டம். செம்மண் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய தன்மைகள் அப்போது உண்டுங்க. செவ்வாய் வந்து மிகப்பெரிய அளவில் நல்ல வலிமையான ஒரு அமைப்பில் இருக்கிறாரு. இளைய சகோதரன் தம்பி தங்கையால் இது வரைக்கும் இருந்து வந்த கஷ்டங்கள் விலகும், நல்ல அறிமுகம் கிடைக்கும். கவர்மெண்ட் வேலையில் ச இதாக இருக்கும். கவர்மெண்ட் வேலையில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே அதற்கான ஒரு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். கலைத்துறையில் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சோசியல் மீடியாவில் சாதிக்கணும்னு நினச்சவங்களுக்கு அதற்கேற்ற நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். யோகாதிபதிகள் என்று சொல்லப்படக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு இந்த நாலு பேருமே வலிமையாக இருக்கக்கூடிய சுப மாதங்க அத்தனை பேருக்குமே செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.